கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உன் தாயையும் தந்தையும் மதித்து நட. கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர் தன் தாயை போற்றி மதிப்பார் என்று சீராக்கினுடைய நூல் மூன்றாம் அதிகாரம் இரண்டிலிருந்து ஆறு வரை உள்ள இறைவாக்குகள் நமக்கு சொல்கின்றன. உன் தாயையும் தந்தையும் மதித்து நட என்று பத்து கட்டளையில் நான்காவது கட்டளை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் பல நேரங்களில் வெளி அடையாளத்திற்காக பெற்றோரை மதிக்கின்றது போல நடிப்பதும், உள்ளுக்குள் பெற்றோரை மதிக்காமல் தன் இஷ்டம் போல அவர்களை நடத்துவதும் இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்விலேயே இருந்தது. அந்த போலித்தனம் இருந்தது. இந்த போலித்தனத்தை இயேசு கடுமையாக கண்டிக்கிறார். குறிப்பாக பெற்றோரையும் தாயையும் தந்தையும் மதித்து நடக்க வேண்டும், ஆனால் அவற்றை செய்ய ஆண்டவருக்கு கோர்பானாகிவிட்டது, கடவுளுக்கு உரியதாகிவிட்டது என்றால் அந்த மனிதன் அந்த பெற்றோருக்கு எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று மக்களே தங்களுடைய த சட்டங்களை திருத்திக் கொண்டு, குறிப்பாக உயர்குடி மக்கள், பரிசேயர்கள் சட்டங்களை திரித்து கொண்டு மக்களுடைய வாழ்வை வேறு திசையில் இழுத்து செல்கின்ற நிலையை பார்த்த ஆண்டவர் அவர்களை கடுமையாக சாடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாயை தந்தையை அவர்களுடைய வயதான பருவத்தில் போற்றி வளர்ப்பது என்பது இன்று இன்றைய நவநாகரிக உலகத்தில் ஏதோ கடுமையான வேலையை அவர்களுக்கு கொடுத்தது போல மாறிவிடுகிறது. தங்களுக்கென்ற தாங்கள் குழந்தையாய் இருந்தபோது அவர்கள் செய்த தியாகத்தையும் கடின உழைப்பையும் காலம் முழுக்க சேர்த்து வைத்த சொத்தையும் அவர்களுக்கு கொடுத்தாலும் இறுதி காலங்களில் அந்த பெ வயதான பெற்றோரை மதிக்க மனிதர்கள் என்று தயாராக இல்லை. புற்றீசல் போல ஏராளமான முதியோர் இல்லங்கள். ஏனென்றால் வீட்டை விட்டு நாட்டை விட்டு தன்னுடைய பிள்ளை வெளியே சென்றுவிட்டால் அந்த தாயும் தந்தையும் நிற்கதியாக மாறுகின்ற நிலை இன்றைய நவநாகரிக உலகத்தில் மாறிவிடுகிறது.
இருவரும் வேலை செய்கின்ற இடங்களிலே பெற்றோர், வயதான பெற்றோர் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களை மதிப்பதுமில்லை, அவர்களுக்கு தேவையானதை செய்வதுமில்லை, அவர்களுடைய மருத்துவ உதவிகளுக்கு உதவி செய்வதுமில்லை. இப்படி உதாசீனப்படுத்துகின்ற மனிதாபிமானமற்ற மனிதர்கள் என்று உருவாகிக் கொண்டே இருக்கிறார்கள். பெற்றோரை மதிக்க வேண்டும், வயதானவர்களை மதிக்க வேண்டும். வயதானவர்கள் ஒரு குடும்பத்திற்கு உயர்ந்த விலை மதிக்க முடியாத செல்வம் என்பதை பல நேரங்களில் மனிதர்கள் உணர்வதில்லை. எப்போது பெற்றோரையும் தாயையும் மதிக்கின்றாரோ அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிபவராவார். கடவுள் அன்பும் இல்லாமல் மனித அன்பும் இல்லாமல் மனித உயிர்கள் நகர்கிறது என்றால் அது எப்பேற்பட்ட வாழ்வு முறை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மனித அன்பும் கடவுள் அன்பும் இல்லாதவர் யாராக இருக்க முடியும்? பேயினுடைய உருவமாக மட்டுமே இருக்க முடியும். பேயினுடைய உருவம்தான் மனித அன்பும் கடவுள் அன்பும் இல்லாத ஒரு ஜீவன். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் எப்பொழுதும் எடுத்துவிடக்கூடாது. எனவே இன்றைய உலகத்தில் நாம் அன்பு செய்கிறோம் என்றால், அதுவும் கடவுளை அன்பு செய்கிறோம் என்றால், நம் அருகில் இருக்கின்ற மனித உருவில் கடவுளாக நிற்கின்ற பெற்றோரை நாம் அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த நான்காவது கற்பனை நமக்கு விடுக்கின்ற அழகான செய்தி. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பாதுகாப்பதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. தோள் கொடுத்தது எங்களை பெற்றோர் வழியாய் இயக்குவதற்காக நன்றி. எங்களுடைய பெற்றோரை ஆசீர்வதியும். வயதான பருவத்தில் இருக்கின்ற எல்லாரையும் ஆசீர்வதியும். வயதான பருவத்தில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதியும். பெற்றோர்களை மதித்து நடப்பது என்பது நீர் கொடுத்த கற்பனை. அந்த கற்பனையின்படி நாங்கள் வாழ ஆசீர்வாதம் பெற எங்களை ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.